வணக்கம். இன்று நீங்கள் தமிழரா இருந்தால் அப்படின்னு தலைப்புக்கு போட்டிருக்கேன். நான் இன்னைக்கு என்ன பேசுகிறேன்னு நினச்சிருந்தேன்னா, இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனை, அதாவது அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து யாருக்குன்னா மகான்களுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. தேவ ரகசியங்கள் மகான்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய மனசை தொடுறதுக்காக ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. இதே யூடியூப்பில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான யூடியூப் சேனல் வருது. அதில் ஒரு பெண் வெள்ளைப்பூடை வதக்கிக்கிட்டு வெள்ளைப்பூடை வேக வச்சு அந்த எண்ணெயை ஆண்கள் பிறப்புறுப்பில் தடவுனா வளருது அப்படிங்கிறத போட்டு படத்தை போட்ட வீடியோவுக்கு 5 லட்சம் பேர் இதுவரை பார்த்துருக்காங்க. ஆனால் நான் கம்பர் உலகம் முழுவதும் மேக்சிமம் என்னை பொறுத்தவரை எப்படியும் 17 கோடி தமிழர்கள் இருப்பாங்க. இந்த 17 கோடி தமிழனை தலை நிமிர வச்சது யார்? தமிழர்கள். ஃபஸ்ட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனால் கலியன் பூங்குன்றனார் அவருடைய, அதாவது உலக நாடுகளினுடைய சபையில் உள்ள நுழையிற இடத்துல யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கு. ஆனால் இந்த கணியன் பூங்குன்றனாருங்கிற ஒரு தமிழன் எழுதின ஒரு வார்த்தை அந்த உலக நாடுகள் மீட்டிங் நடக்கிற சபையில் அந்த வாசப்படியில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் அமெரிக்காவில் போய் கவனத்துக்கு ஈர்த்தவர் யார்? சுவாமி விவேகானந்தர். சரியா? அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களையும் நெஞ்ச முருக வச்ச பாடல் பாடி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் யார்? கம்பர். அந்த கம்பர் எழுதின கம்பராமாயணம், அந்த கம்பராமாயணத்தை எழுதின கம்பர்னுடைய ஜீவசமாதியை தயவு செய்து சர்க்கரை உலக அளவுக்கு வெளியளவுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கெஞ்சினை கதறினை யாரும் கேட்கல. இல்லை பாருங்க, எதுக்கு சொல்கிறேன் கோவப்பட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் வெள்ளைப்பூடை காய்ச்சிக்கிட்டு ஆண்குறியில் தடவுனா வளருது அப்படிங்கிற வீடியோவை 5 லட்சம் பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தையே தலை நிமிர வச்ச கம்பர்னுடைய ஜீவ சமாதியை அவருடைய இந்த உலகத்துக்கு மத்திய அரசு மாநில அரசு கவனத்துக்கு வரணும், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு நான் கெஞ்சினேன். ஆனால் நெருக்கி 6 மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு 300 கூட 300 பேர் கூட பார்க்கல. எவ்வளவு வேதனையாக இருக்குது பாருங்க. எனக்கோ என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கோ எனக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்க, எனக்கு நான் எவ்வளோ வறுமையில் இருக்கேன். என் வீட்டில் அந்த எங்கள் ஊரில் வந்து எங்கள் தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திஷ்டின்னு சொல்லுவாங்க, நல்ல அழகான ஒரு உருவத்துக்கு என்ன செய்வாங்க, திஷ்டியில் ஒரு பொட்டு வைப்பாங்க. அதே மாதிரி எங்கள் தெரு பூரா ஒரே மாடி வீடு, பார்த்தா கோடிக்கணக்கான ரூபா மதிப்புள்ள மாடி வீடாக இருக்கும். அந்த மாடி வீட்டுக்கெல்லாம் திஷ்டியாக எங்கள் வீடு, எங்கள் வீடு மட்டும்தான் ஓட்டு வீடு. அந்த எப்படி எந்த நேரத்தில் ஒரு மழைக்கு கூட தாங்காது. மழை பெஞ்சா பூரா மழையும் எங்கள் வீட்டுக்குள்ளே தான் விழுகும். அந்த மாதிரி நிலைமையில் இருக்கும்போது நான் எனக்கு நீங்கள் தர்மம் கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்கல. என்னுடைய வேதனை என்னென்னா, இந்த உலகத்தில் கம்பரை போல் இன்னும் எவ்வளோ புலவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கம்பரனுடைய ஜீவசமாதியை பார்த்துட்டு அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன் பாருங்கள். என்னங்க ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே இரத்த கண்ணீரே வடிக்கேன், அந்த நிலைமையில் இருக்குது. எத்தனாயிரம் எவ்வளவு வருஷம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னமும் இந்த கம்பர் சமாதிக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு மத்திய அரசு மாநில அரசு கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தா இந்த கதி வந்திருக்குமா? போய் பாருங்க, போய் பார்க்க வேண்டாம், அந்த வீடியோவை நான் போட்ட வீடியோவை பாருங்க. வேதனை உங்களுக்கு வருமா வராதா? ஏன் உங்களுக்கு வரலை? ஏன் இதை வந்து பார்த்தவங்க ஷேர் பண்ணியிருந்தா இன்னும் யாரும் லட்சக்கணக்கான பேர், கோடியை நெருக்கி 15 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு 5 கோடி மக்களுக்கு இது தெரிஞ்சிருந்தா இன்னும் அரசினுடைய கவனத்துக்கு போய் சேர்ந்துருக்கும்ல. கம்பரை பற்றி பேசாதவங்க மணிமண்டபத்தில் கம்பரனுடைய பட்டிமன்றம், கம்பரனுடைய வழக்காடு மன்றம், இதுகளை கம்பரை பற்றி பேசாதவங்க யாராவது இருக்காங்களா? அவங்க கண்ணுக்கு கூட இந்த நெய் செய்தி கேட்கலையே ஏங்கிற ஒரு வேதனையோடு கேட்குறேன். தயவு செய்து இந்த கம்பர்னுடைய நான் போட்ட வீடியோவில் அந்த கம்பர் ஜீவசமாதியை பாருங்க. அதை வந்து தயவு செய்து ஒரு 1000 பேர் லட்சம் பேருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். உங்களால் தயவு செய்து கம்பருக்கு ஒரு ஜீவசமாதியை அடையும்னு ஒரு மணிமண்டபம் கட்டினா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.